நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உலகின் முதலாவது ஹிஜாப் அணிந்து விளையாடும் கிரிக்கெட் வீராங்கனை என்ற பெயரை தனதாக்கி கொண்டுள்ளார் அப்தாஹ் மசூத். அப்தாஹ் மசூத் ஸ்கொட்லாந்து மகளிர் கிரிக்கெட் அணியின் விளையாடும் போது ஹிஜாப் அணிந்து விளையாடும் கிரிக்கெட் வீராங்கனை ஆவார். மாஷா Allah. குறிப்பாக ஹிஜாப் அணிந்து விளையாடுவதன் மூலம் இஸ்லாமிய மகளிர் கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு இவர் இந்த செயற்பாடு முன்னுதாரணமாக விளங்குகின்றது. அப்தாஹ் மஸ்ஊத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் பதினொன்று அன்று கிளாஸ்கோவில் பிறந்தார். இவர் பாகிஸ்தானில் இருந்து குடும்பத்துடன் இங்கிலாந்துக்கு குடியேறியவர் ஆவார். இவர் சிறு வயதிலிருந்தே கிரிக்கெட் ஆர்வம் கொண்டவர். அப்தாஹ் ஒரு தாதி தகுதி வாய்ந்த பல் மருத்துவர். கிரிக்கெட் வாழ்க்கையுடன் தனது கல்வியையும் தொடர்ந்தார். கிரிக்கெட்டில் ஒரு முஸ்லிம் பெண்ணாக தனது அனுபவங்கள் மற்றும் அவர் எதிர்கொண்ட சவால்கள் பற்றி அடிக்கடி பேசுபவர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் ஏழு அன்று உமன்ஸ் டி டுவெண்டி வேர்ல்ட் கப்பில் உகண்டா அணிக்கு எதிராக தனது சர்வதேச அறிமுகத்தை மேற்கொண்டார். அப்தாஹ் ஒரு வலது கை பேட்ஸ்மேனாகவும் மற்றும் வலது கை லெக் ஸ்பின் பந்து வீச்சாளரும் ஆவார். அவரது துல்லியமான பந்து வீச்சு திறன் அவரது அணிக்கு பெரிதும் உதவுகின்றது. ஹிஜாப் அணிந்து விளையாடும் முஸ்லிம் கிரிக்கெட் வீராங்கனை என்பதால் அப்தாஹ் பலரையும் ஊக்கப்படுத்துவதோடு சமூகத்தில் பல இளைஞர்களுக்கு முன்மாதிரியாகவும் செயல்படுகிறார். எதிர்காலத்தில் அப்தாஹ் ஒரு மசூத் தனது கிரிக்கெட் பயணத்தை தொடர்ந்து முன்னெடுத்து புதிய உயரங்களை அடைய காத்திருக்கிறார் இன்ஷா Allah. கிரிக்கெட் மட்டுமல்லாது சமூக சேவையிலும் மேலும் சிறந்து விளங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்தாஹ் மஸ்ஊத் ஸ்கொட்லாந்து மகளிர் கிரிக்கெட் அணியின் முக்கிய வீராங்கனை மட்டுமல்லாது ஹிஜாப் அணிந்து விளையாடுவதன் மூலம் பலருக்கு முன்னுதாரணமாகவும் உள்ளார். அவரது பயணம் மற்றும் சாதனைகள் இளைஞர்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது.